இந்த உலகத்துல மனுஷன் எப்போ இருந்து கஷ்டப்பட ஆரம்பிச்சான் தெரியுமா? அவன் வாழ்க்கைய கட்டுப்படுத்த முயற்சி செஞ்ச நாள்ல இருந்து. எல்லாத்தையும் control பண்ணணும், எல்லாத்தையுமே பிளான் பண்ணணும், எல்லாமே நம்ம கையில இருக்கணும்னு நினைக்க ஆரம்பிச்ச போது அவன் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய போராட்டம் ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு நம்ம வாழ்ற வாழ்க்கை எப்படி இருக்கு? மனம் எப்பவுமே ஓடிட்டே தான் இருக்கும். நாளைக்கு என்ன ஆகும், இது பண்ணுனா அது நடக்குமா, நான் சரியா இருக்கேனா, நான் போதுமானவனா, இந்த கேள்விகள் நம்ம மனசுக்குள்ள நிக்காம ஓடிட்டே தான் இருக்கும். ஆனா ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன், இந்த உலகம், இந்த இயற்கை எவ்வளவு அழகா எவ்வளவு எளிமையா செயல்படுதுன்னு. ஆறு ஓடுது, அது எங்க போகணும்னு பிளான் போடுறது இல்ல. மரம் வளருது, அது நாளைக்கு இவ்வளவு உயரம் வளரணும்னு டார்கெட் வைக்கிறது இல்ல. பூ மலருது, அதை ஃபோர்ஸ் பண்ணி மலர்றது இல்ல. ஆனா மனுஷன் மட்டும் வாழ்க்கைய ஃபோர்ஸ் பண்ணி வாழ முயற்சி செய்யற ஒரே உயிரா இருக்கான். இன்னைக்கு நம்ம பார்க்க போற documentary Effortless Action, the art of spontaneity. இது எழுதினவர் WuWei. வூவேன்னு சொன்னா செயல்படாம இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல, அது செயல்படும் போது எஃபர்ட் இல்லாம செயல்படுறதா. இது புரிஞ்சுக்க நம்ம முதல்ல ஒரு விஷயத்த உடைக்கணும். அது என்னன்னா, எல்லாமே என் முயற்சியால தான் நடக்குது அப்படிங்கிற ஒரு மாயை தான். நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டதால மட்டும்தான் வந்துச்சா அப்படின்னு கேட்டா இல்ல. சில விஷயங்கள் தானா வந்து சேர்ந்திருக்கும். சில மனுஷங்க தானா வாழ்க்கைக்குள்ள வந்திருப்பாங்க. சில வாய்ப்புகள் தானா திறந்திருக்கும். அந்த மூமெண்ட்ல நம்ம என்ன பண்ணிருப்போம், அந்த மூமெண்ட்ல நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப யோசிச்சது இல்ல, பயந்ததில்ல, control இல்லாம இருந்தது இல்ல. அந்த நிலை தான் ஸ்பான்டேனிட்டி. ஆனா இன்னைக்கு உலகம் நமக்கு என்ன சொல்லி தருது? ஹார்ட் ஒர்க் பண்ணு, ஃபோர்ஸ் பண்ணு, push yourself, hustle culture, இதெல்லாம் கேட்டுட்டே இருந்தா ஒரு கட்டத்துக்கு மேல மனசு உடைஞ்சு போகும், உடல் சோர்ந்து போகும், ஆன்மா காலியாயிடும். இந்த documentary கேக்குற கேள்வி என்னன்னா, என்ன ஆகும் நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்தா, என்ன ஆகும் இந்த இயற்கைக்கு எதிராக போகாம இருந்தா? Effortless action சொன்னதும் சோம்பேறித்தனம்னு நினைக்க வேணாம், இது உயர்ந்த விழிப்புணர்வுன்னு சொல்றாரு. ஒரு கலைஞன் பெயிண்டிங் வரையறப்போ அவன் பிரஷ ஃபோர்ஸ் பண்ணானா? இல்ல. அவன் ஃப்ளோல இருக்கிறான். ஒரு மியூசிஷியன் பாடும் போது நோட் நோட்டா படிக்கிறானா? இல்ல, அது இசையா மாத்துறான். அந்த நிலையில தான் மனசு இல்ல, நான் இல்ல, செயல் மட்டும் இருக்குன்னு நம்பணும். இந்த documentary நம்மள சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லி தர வரல, இது உண்மையா வாழ சொல்லி தருதுன்னு சொல்றாரு. வாழ்க்கை ஒரு பேட்டல்னு நினைக்காம அது ஒரு டான்ஸ்னு நினைக்க கத்து தருது. Effortless Action நினைச்சதும் நான் ஒரு மாடர்ன் ஐடியான்னு நினைச்சேன். ஆனா உண்மை என்னன்னா, இதோட கருத்து ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடியே பேசப்பட்ட ஒண்ணுதான். இது பிலாசபி வந்த இடம் எங்க தெரியுமா? Taoism. அது எழுதி வச்சவரு டாவ்ட்சு. அவர் ஒரு பிலாசபர் மாதிரி இல்ல, அவரோட லைஃப் கோச் மாதிரி இல்ல, அவர் ஒரு இயற்கையை கவனிக்கிற மனுஷனா இருந்தாரு. அவர் சொன்ன ஒரு முக்கியமான வார்த்தை டாவ். டவுனா என்ன? அது ஒரு காட் இல்ல, ரூல் புக் இல்ல, ரிலீஜன் இல்ல. அப்படின்னா வாழ்க்கை தானா ஓடுற பாதை, இயற்கையோட ரிதம், எல்லாத்தையும் இயக்குற அன்சீன் ஃப்ளோ. நதிக்கு டவ் இருக்கு, காற்றுக்கு டவ் இருக்கு, மரங்களுக்கு டவ் இருக்கு, மிருகங்களுக்கு டவ் இருக்கு, மனுஷனுக்கு மட்டும்தான் அவன் டோ விட்டு விலக முயற்சி செய்யறான் அப்படின்னு சொல்றாரு. இதை கவனிச்சு பாத்திருக்கீங்களா? இயற்கை எப்பவுமே அவசரமா படுத்துறது இல்ல, ஆனா எல்லாமே நேரத்துக்கு நடக்குது. பூவுக்கு ப்ளூமிங் டைம் இருக்கு, காய்க்கு பழுக்கிற டைம் இருக்கு, மழைக்கு வரும் காலம் இருக்கு, வெயிலுக்கு வரும் காலம் இருக்கு. ஆனா மனுஷனுக்கு மட்டும்தான் எனக்கு இப்பவே வேணும்னு கேக்குறான். இங்கதான் WuWei சொல்றாரு, முடியாத அப்படின்னு அர்த்தம் இல்ல, ஃபோர்ஸ் பண்ணாத, எதிர்த்து போடாத, ஃப்ளோக்கு எதிராக போகாத அப்படின்னு சொல்றாரு. ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நம்ம தண்ணிக்குள்ள இறங்குனா அதை எதிர்த்து நீந்தினா நீங்க சீக்கிரம் களைச்சு போயிடுவீங்க. ஆனா தண்ணீரோட ஃப்ளோல புரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்தி நீந்தினா நீங்க சுலபமா முன்னே போகலாம் அப்படின்னு சொல்றாரு. வாழ்க்கையும் அப்படி. எதையாவது ஃபோர்ஸ் பண்ண போது அது ஏன் சிதறுதுன்னு தெரியுமா? அது டோக்கு எதிரா இருக்குன்னு சொல்றாரு. இது கேட்டா பயமா இருக்கும், விட்டுட்டு வாழ்க்கை கெட்டு போயிடுமா அப்படின்னு. control இல்லாம இருந்தா தோல்வியா அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு விவசாயி விதை விதைக்கும் போது அந்த விதையை ஃபோர்ஸ் பண்ணி விளைக்க வைக்கிறது இல்ல, அவன் செய்ய வேண்டியது மட்டும் தான் செய்யறான். அதுக்கப்புறம் காத்திருக்கிறான். இந்த வெயிட்டிங் தான் ஒரு ஆக்ஷன் சொல்றாரு. இன்னைக்கு நம்ம சொசைட்டி என்ன சொல்லுது? வெயிட் பண்ணாத, ரிஸ்க் எடு, புஷ் ஆர்டர்னு. ஆனா Taoism என்ன சொல்லுது? உங்க நேரம் வரும்போது ஒரு புஷ் கூட தேவையில்லைன்னு சொல்லுது. Spontaneity அப்படின்னா என்ன? அது கேர்லெஸ்ஸா இருக்கிறது கிடையாது, அது பிரசன்ட் மூமெண்ட்ல முழுசா இருக்கிறது. ஒரு குழந்தை விளையாடுறப்ப அவன் நாளைக்கு என்ன ஆகும்னு யோசிக்கிறானா? இல்ல இல்ல, அதுதான் அவன் அந்த மூமெண்ட்ல தான் இருக்கான். அதனாலதான் குழந்தைங்களுக்கு எனர்ஜி அதிகம். மனுஷனுக்கு வயசு கூட கூட எனர்ஜி குறையறதுக்கு காரணம் என்ன? Overthinking தான். ஒரு ஃபைட்டர் ஃபைட் பண்ண போது அதிகமா யோசிச்சா அவன் ஸ்லோ ஆயிடுவான். ஆனா இன்ஸ்டிங்க்ட்ல ஆக்ஷன் வந்தா அது எஃபர்ட்லெஸ். இந்த documentary ல நமக்கு சொல்ல வர்றது என்னன்னா, நம்மளோட எஃபர்ட்டை குறைக்க சொல்லல, ஆனா நம்ம அன்னெசரி எஃபர்ட் குறைக்க சொல்லுது. உண்மையான ஆக்ஷன் எப்பவுமே சைலண்டா தான் இருக்கும். அது சத்த போடாது, அது அட்வர்டைஸ் பண்ணாது, ஆனா அது டீப்பா வேலை செய்யும். Effortless Action போற பாதை ஒரு விஷயத்தை கேக்குது, அதுதான் நம்பிக்கை. வாழ்க்கையை நம்ப முடியுமா? இயற்கையை நம்ப முடியுமா? இல்ல நம்மள நம்ப முடியுமா? இந்த கேள்விக்கு பதில் கிடைக்கிறப்போ WuWei உங்களோட வாழ்க்கையில நுழைவாருன்னு சொல்றாங்க. மனுஷன் வாழ்க்கையில எதையாவது கட்டுப்படுத்தணும்னு ஆசைப்படுறான். அவன் நினைக்கிறான், நான் control இருந்தா நான் சேஃப். ஆனா உண்மை என்னன்னா, control தான் மனுஷனோட மிகப்பெரிய பயமே. நம்ம ஏன் control பண்ண ஆசைப்படுறோம்? ஏன்னா நம்ம பயப்படுறோம். எதுக்கு பயப்படுறோம்? அறியாததுக்கு பயப்படுறோம், எதிர்காலத்துக்கு பயப்படுறோம், தோல்விக்கு பயப்படுறோம், தனி மனுஷனா போயிடுவோமோ அப்படிங்கிற பயம் இருக்கு. இந்த பயம் தான் ஈகோவை உருவாக்குதுன்னு சொல்றாங்க. ஈகோன்னு சொன்னா நான் பெரியவன் அப்படிங்கிறது கிடையாது. சொன்னா எல்லாமே என் கட்டுப்பாட்டுல இருக்குன்னு நினைக்கிற மனநிலை. ஈகோ எப்பவுமே சொல்றது என்ன தெரியுமா? நான் செய்யலைன்னா இது நடக்காது, நான் ஃபோர்ஸ் பண்ணலன்னா அது ஆகாது, நான் பிளான் பண்ணலைன்னா வாழ்க்கை கெட்டு போயிடும். ஆனா இதே ஈகோ தான் மனுஷனோட ஸ்பான்டானிட்டியை கொல்றது. Spontaneity எப்ப வரும்? நீங்க சேஃபா ஃபீல் பண்ணும் போது. ஆனா ஈகோ எப்பவுமே அன்சேஃப் ஃபீல்ல தான் உருவாகும். ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள்னு சொல்லிட்டு, நீங்க யாராவது லவ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ரிலேஷன்ஷிப்பை முழுக்க control பண்ண முயற்சி பண்ணுனா என்ன நடக்கும்? அந்த லவ் சஃபகேட் ஆகும். அதே மாதிரிதான் வாழ்க்கையும். நம்ம ஃபோர்ஸ் பண்ணும்போது நம்ம திங்க் பண்றோம் நான் ஸ்ட்ராங், ஆனா உண்மையில நம்ம பயப்படுறோம். அந்த பயம் வெளிப்படுது. Effortless Action என்ன சொல்லுது அப்படின்னா, உங்க ஈகோவை கொஞ்சம் ஒதுக்கி வைங்க. இது ஈஸி இல்ல, என்னோட ஈகோ தான் நம்ம ஐடென்டிட்டி, நம்ம பெயர், நம்ம ஸ்டேட்டஸ், நம்ம சக்சஸ் ஸ்டோரி. ஆனா ஒரு விஷயம் கவனிங்க, நீங்க ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்ல நீங்க உங்களுக்கு நினைச்சிருக்கீங்களா? இல்ல அந்த டைம்ல நான் இல்ல, மூமெண்ட் மட்டும் தான் இருக்கு. அதுதான் ஃப்ளோ. அந்த ஃப்ளோல இருக்கும் போது control கிடையாது, ஆனா கிளாரிட்டி இருக்கு. இன்னைக்கு சொசைட்டி நமக்கு சொல்லுது control your mind, control your emotion, control your life அப்படின்னு. ஆனா Taoism சொல்லுது உங்க மைண்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க, அதை control பண்ணாதீங்க. நீங்க தண்ணியை control பண்ண முடியுமா? ஆனா நீங்க தண்ணியில நீந்த கத்துக்கலாம். அதே மாதிரிதான் மைண்டும். ஃபோர்ஸ் பண்ணி டிசிப்ளின் பில்ட் பண்ணும் போது ஒரு பாயிண்ட்டுக்கு மேல பேர்ன் அவுட் வரும். ஆனா எஃபர்ட்லெஸ் டிசிப்ளின் ஃப்ளோல இருந்து வரும். ஒரு டான்ஸர் டான்ஸ் பண்றப்ப அவன் ஒவ்வொரு ஸ்டெப்பை control பண்றானா, இல்ல அவன் அந்த இசைக்கு ஏத்த மாதிரி சரண்டர் ஆயிட்டு ஆடுறானா? இந்த சரண்டர்னு சொன்னதும் பலருக்கும் பயம் வரும், சரண்டர்னா தோல்வியா அப்படின்னு. இது தோல்வி கிடையாது, ரியாலிட்டியோட கோஆபரேஷன். நீங்க ஒரு கதவை தள்ளிட்டே இருந்தா, அது திறக்காம இருந்தா, ஒரு மூமெண்ட் நின்னு யோசிச்சா அந்த டோரை தள்ளக்கூடாது, இழுக்கணும்னு நம்மளுக்கு புரியலாம். அந்த பாஸ் தான் விஸ்டம். Effortless Action நமக்கு பாஸ கத்து தருது. பாஸ் இல்லாம வாழ்ற வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்கா பயத்தை நோக்கி போயிடும்.
எவ்வளவு இறுக்கமா பிடிச்சாலும் தண்ணீர் வழிஞ்சிட்டு தானே இருக்கும். லைஃப் கூட அப்படிதான். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு ஃபோர்ஸ் பண்றோமோ அவ்வளவா அது நம்மளை விட்டு வழுக்கி போயிடும். இதெல்லாம் நமக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகலாம். ஏன்னா நம்மளோட பழக்கங்களோட கேள்வி என்னன்னு கேக்குது. எப்படி சொல்லுதுன்னா, ஈகோ கம்மியான இடத்துல ஸ்பான்டேனிட்டி பிறக்குது, ஸ்பான்டேனிட்டி பிறக்கிற இடத்துல சமாதானம் வரும்னு. இன்னைக்கு மனுஷன் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? வறுமை இல்ல, போராட்டம் இல்ல, பசி இல்ல, அதிக யோசனை, ஓவர் திங்கிங் தான். மனசு எப்போது பேசிட்டே தான் இருக்கு. காலையில எழுந்ததுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் ஒரு கேப் இல்லாம ஒரே சத்தம். நான் சரியா பண்ணல, அவன் என்ன நினைப்பான், என்னோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும், நான் இதை அச்சீவ் பண்ணுவேனா, இந்த தாட் எல்லாமே நமக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி தோணும். ஆனா உண்மை என்னன்னா இது சர்வைவல் மோட் தாட்ஸ். மைண்ட் என்ன வேலை பண்ணுது, அது பாதுகாப்பா இருக்க முயற்சி பண்ணுது. ஆனா அது லைஃபை வாழ விடுறது இல்ல. Effortless Action நமக்கு என்ன சொல்லுது? மைண்ட் ஒரு டூல், மாஸ்டர் இல்ல. ஆனா நம்ம என்ன பண்றோம்? டூலை மாஸ்டர் ஆக்கிட்டோம். நீங்க ஒரு கத்தியை எப்பவுமே கையில புடிச்சிட்டே இருந்தா அது பாதுகாப்பா இல்ல? அதே மாதிரிதான் மைண்டும். ஓவர் திங்கிங் எப்ப ஆரம்பிக்குது தெரியுமா? பிரசன்ட் மூமெண்ட்ல இல்லாதப்போ. நீங்க உண்மையிலே இப்ப இருக்கிற மூமெண்ட்ல இருந்தா மைண்ட் கிட்ட பேச சத்தம் இருக்காது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நீங்க ரொம்ப பயமா ஒரு மூவி பார்த்துட்டு இருக்கும் போது உங்க பாஸ்ட் இல்ல ஃபியூச்சர் ஞாபகம் வருதா? இல்ல நீங்க முழுக்க அந்த மூமெண்ட்ல இருக்கீங்களா? அந்த ஸ்டேட் தான் எஃபர்ட்லெஸ் அவேர்னஸ்ன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம எவ்ரிடே லைஃப்ல பாதி பாஸ்ட்லயும் பாதி ஃபியூச்சர்லயும் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதனாலதான் நம்ம உடல் இங்க இருக்கும், மனம் எங்கேயோ இருக்கு. மனசுக்கு ஒரு பழக்கம் இருக்கு, வர்ஸ்ட் கேஸ் சினாரியோ இமேஜின் பண்ணிட்டே இருக்கும். இது ஏன்ஷியன்ட் காலத்துல யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா இன்னைக்கு இது ஆங்ஸைட்டியா மாறுது. Wu Wei என்ன சொல்றாரு அப்படின்னா, மைண்டை நிறுத்த முயற்சி பண்ணாதீங்க அப்படின்னு. இதுதான் கவுண்டர் இன்ட்யூட்டிவ். நீங்க மைண்டை ஃபோர்ஸ் பண்ணி சைலன்ஸ் ஆக்க முயற்சி பண்ணுனா அது இன்னும் சத்தமா பேசுமா. நீங்க ஒரு குழந்தைங்க கிட்ட சத்தம் போடாதன்னு சொன்னா அந்த குழந்தை இன்னும் சத்தம் போடும். மைண்ட் கூட அப்படிதான். Effortless Action நமக்கு கத்து தருது அப்சர்வ், don't interfere. Thought வந்தா அதை ஃபைட் பண்ணாத, அதை பிலீவ் பண்ணு, அதை சிம்பிளியா கவனி அப்படின்னு சொல்றாங்க. வானத்துல கிளவுட்ஸ் வர மாதிரி தாட்ல மைண்ட்ல வரும். சோ நீங்க தாட் இல்ல, நீங்க தாட்டை கவனிக்கிறீங்க. இந்த ரியலைசேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் ஓவர் திங்கிங் ஸ்லோவா டிசால்வ் ஆகும். மாடர்ன் சொசைட்டி கிட்ட நம்ம சொல்றது சீக்கிரமா யோசி, திங்க் ஸ்மார்ட், திங்க் அஹெட் அப்படி சொல்வோம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, think less and see more அப்படின்னு சொல்றாங்க. ஸ்பான்டேனிட்டி எப்ப வருது? மைண்ட் சைலன்ஸா இருக்கும் போது. ஒரு athlete பீக் பெர்ஃபார்மன்ஸ்ல இருக்கும் போது அவன் நான் இப்ப என்ன பண்றேன்னு யோசிக்க மாட்டான். அவன் பாடி தான் ஆக்ட் பண்ணும். அந்த பாடி இன்டெலிஜென்ஸ் தான் மைண்ட் இன்டெலிஜென்ஸை விட பவர்ஃபுல். ஆனா ஓவர் திங்கிங் அந்த இன்டெலிஜென்ஸை பிளாக் பண்ணுது. Effortless Action ஒரு ரெவல்யூஷனரி ஐடியா. சைலண்ட் வீக்னஸ் இல்ல, சைலன்ஸ் வந்துட்டு ஒரு கிளாரிட்டி. மைண்ட் காமான இடத்துல பயம் கம்மியா இருக்குமா. பயம் கம்மியா இருக்கிற இடத்துல ஃப்ளோ ஆரம்பிக்கும். வாழ்க்கைய ஸ்லோ பண்ண முடியாது, வாழ்க்கைய வாழத்தான் வேணும். பிலாசபி அழகா பேசலாம். ஆனா ஒரு கேள்வி வரும், இது எல்லாம் ரியல் லைஃப்ல எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. Effortless Action எந்த தியரியும் இல்ல. அது இது நம்ம எல்லாரோட வாழ்க்கையில தினமும் நடக்கிற ஒரு விஷயம். நம்ம கவனிக்காம இருக்கிறது தான் இங்க பிரச்சனையே. ஒரு கலைஞனை எடுத்துக்கோங்க. ஒரு பெயிண்டர் கேன்வாஸ் முன்னாடி நிக்கிறப்ப அவர் ரொம்ப பிளான் போட்டு பிரஷ்ஷா தூக்குறாரா? இல்ல. ஒரு மொமெண்ட்டுக்கு பிறகு பிரஷ் அவர் கையில இல்ல, அவரே அந்த பிரஷ்ஷா மாறிடுறாரு. அந்த ஸ்டேஜ்ல டைம் போனதே தெரியாது, பசி மறந்துரும். நான் நல்லா வரைகிறேனா அப்படிங்கிற கேள்வி இருக்காது. அந்த ஸ்டேட்ல ஃப்ளோ தான் இருக்கும். ஃப்ளோல எஃபர்ட் இல்ல, ஆனா ஸ்ட்ரகிள் இருக்கு. அதே மாதிரி ஒரு மியூசிஷியன் பிராக்டிக்கல் டைம்ல எஃபர்ட்ல இருக்காரு.
ஸ்டேஜ் டைம்ல எஃபர்ட்ல இல்ல. ஸ்டேஜ்ல ஓவர் திங்கிங் பண்ணுனா மியூசிக் செத்துரும். மைண்ட் குவைட் ஆனா மியூசிக் பேசும். இதுதான் Wu Wei சொல்றாரு. இப்போ athletes பார்த்தோம்னா, ஒரு பேட்ஸ்மேன் பேட்டிங் பண்றப்போ பால் வரதுக்கு முன்னாடி அவன் மைண்ட் ஸ்ட்ராட்டஜி பேசும். ஆனா பால் வந்த மூமெண்ட்ல மைண்ட் சைலண்ட் ஆயிடும், பாடி தான் ரியாக்ட் பண்ணும். அதனாலதான் ஸ்போர்ட்ஸ்ல ஒரு சென்டென்ஸ் இருக்கு, பிளே இன்ஸ்டிங்டிவ்லி அப்படின்னு. இன்ஸ்டிங்க்ட் அப்படிங்கிறது பல வருஷம் பிராக்டிஸ் அண்ட் சரண்டர். ஃபோர்ஸ் பண்ணி இன்ஸ்டிங்க்ட் வராது. லவ் எடுத்துட்டோம்னா, இப்போ நம்ம யாராவது இம்ப்ரெஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணுனா அந்த கனெக்ஷன் ஃபேக்கா இருக்கும். ஆனா நீங்க நேச்சுரலா இருந்தா அது டீப்பா இருக்கும். ரிலேஷன்ஷிப்ல control அதிகமா இருந்தா ஸ்பான்டானிட்டி செத்து போயிடும். அதுக்கப்புறம் அது டியூட்டியா மாறிடும். daily life ல கூட நீங்க கவனிச்சிருப்பீங்க, நீங்க தேடாத நேரத்துல தான் சொல்யூஷன் வரும். குளிக்கும் போது, நடக்கும் போது, தூங்க போறதுக்கு முன்னாடி. அப்புறம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், control போயிடும். ஆக்ஷன் மேஜிக்னு நினைக்க வேணாம், இது ஒரு நேச்சுரல் இன்டெலிஜென்ஸ்னு எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க. ஒரு நாள் முழுக்க ஹார்ட் ஒர்க் பண்ணியும் சொல்யூஷன் வராம இருக்கும். ஆனா ஆனா விடியறதுக்கு முன்னாடி ஐடியா தானா வந்துடும். ஏன்னா மைண்ட் ரெஸ்ட் மோட்ல இருக்கும் போது. சொசைட்டி நம்ம கிட்ட என்ன சொல்லுது? எப்பவுமே சீரியஸா இரு, எப்பவுமே ப்ரொடக்டிவா இரு. ஆனா கிரியேட்டிவிட்டி சீரியஸ்னஸ்ல வராது. It comes from playfulness அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைங்க கிரியேட்டிவிட்டி அதிகமா இருக்காங்க ஏன் தெரியுமா? அவங்களோட கோல் விளையாடுறது இல்ல, பயம் இல்ல, ஜட்ஜ்மெண்ட் இல்ல. Effortless Action நம்ம கிட்ட சொல்றது இதுதான். ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும், ஆனா நம்ம எவ்ரிடே லைஃப்ல Effortless Action practice பண்ணலாம். ஒரு கான்வர்சேஷன்ல ரிப்ளை பிளான் பண்ணாம கேளுங்க. நீங்க உண்மையிலேயே கேட்க ஆரம்பிச்சா ரைட் வேர்ட்ஸ் தானா வரும். ஒரு வேலை செய்யும் போது ரிசல்ட்னு அப்சஸ் ஆகாம ப்ராசஸ்ல இருங்க. இன்னைக்கு வெற்றின்னு சொன்னது நம்ம மனசுல உடனே வர படம் எது? பிஸி ஸ்கெடியூல், தூக்கம் இல்லாத வாழ்க்கை, எப்பவுமே கிரைண்டிங், ஆல்வேஸ் டயர்ட். சொசைட்டி நமக்கு ஒரு டேஞ்சரஸ் ஈக்குவேஷன் சொல்லி கொடுத்துருக்கு, மோர் எஃபோர்ட் போட்டா மோர் சக்சஸ் ஆகும்னு. ஆனா இது எப்பவுமே பாதி உண்மைதான். இந்த பாதி உண்மை அப்படிங்கிறது பொய்யை விட ரொம்ப டேஞ்சரஸ். எஃபர்ட் தேவையில்லைன்னு Effortless Action சொல்லல, ஆனா கான்ஸ்டன்ட் எஃபர்ட், பிளைண்ட் எஃபர்ட், இந்த பயத்தினால வர எஃபர்ட், இதெல்லாம் வாழ்க்கையை நசுக்குதுன்னு சொல்றாங்க. Hustle culture ஒரு அடிக்ஷன் மாதிரி. நீங்க ஓடிட்டே இருந்தா நீங்க ஸ்ட்ராங்னு சொசைட்டி கிளாப் பண்ணும். ஆனா நின்னு யோசிச்சா நீங்க சோம்பேறின்னு சொல்லிடும். ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க ஓடுறீங்க, ஆனா எங்க? பல பேர் லைஃப்ல ஓடிட்டே இருப்பாங்க, ஆனா டெஸ்டினேஷன் அவங்களுக்கே தெரியாது. நேச்சர் ஹசல் பண்ணுதா, இல்ல சூரியன் தான் ஓவர் ஒர்க் பண்ணுதா? இல்ல. ஆனா nature productive, productivity without anxiety அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்ஷன் வித்வுட் பர்ன் அவுட்னு சொல்றாங்க. பர்ன் அவுட் ஏன் வருது? எஃபர்ட் போட்டு பயத்துல இருந்து வருது. நான் நிறுத்தினா நான் வேல்யூ இழந்துடுவனோ, நான் ஸ்லோவானா நான் தோத்துருவனோ, இந்த கொஸ்டின் எல்லாம் தான் hustle culture fuel. Effortless action ஒரு போல்ட் ஸ்டேட்மெண்ட் பண்ணுது. Rest is not a reward, it is a part of action அப்படின்னு. ரெஸ்ட் இல்லாத ஆக்ஷன் செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷன் மாதிரி. சொசைட்டி நம்ம கிட்ட சொல்றது நீ சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் தூங்கணும்னு. ஆனா உண்மை என்னன்னா, தூக்கலைன்னா சக்சஸ் it self collapse ஆயிடும். பல சக்சஸ்ஃபுல் பீப்புள் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அவங்க பிக்கஸ்ட் பிரேக் த்ரூ அவங்களோட பிக்கஸ்ட் பிரேக் த்ரூ வந்துட்டு அவங்க ஃபோர்ஸ் பண்ண ஸ்டாப் பண்ணும் போதுல இருந்து தான் வந்ததா. எஃபர்ட்லெஸ் ஆக்ஷனும் சக்சஸை ரீடிஃபைன் பண்ணுது.
சக்சஸ்னா பணம் மட்டும் இல்ல, ஸ்டேட்டஸ் மட்டும் இல்ல, சக்சஸ்னா இன்னர் ஈஸும் கூட சொல்றாங்க. நீங்க மில்லியன் ஏர்ன் பண்ணியும் நீங்க மில்லியன்ஸ் ஏர்ன் பண்ணியும் மைண்ட் பீஸ்ஃபுல்லா இல்லைன்னா அது சக்சஸே இல்ல. வுவே சொல்றாரு, மினிமம் நெசசரி ஆக்ஷன் வேணும் அப்படின்னு. ஒரு கதவு திறக்கணும்னா எத்தனை டைம் புஷ் பண்ணணும்? ஒரு கரெக்ட் புஷ் பண்ணனா போதும் இல்லையா? பத்து டைம் தப்பா புஷ் பண்ணி அது அன்னெசரியா உங்க எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுது. மாடர்ன் வேர்ல்ட்ல நமக்கு ராங் புஷ் தருது. எப்பவுமே அதிகமா பண்ணு, எப்பவுமே ஃபாஸ்டா பேசு, எப்பவுமே சத்தமா பேசு அப்படின்னு. Effortless action whispers enough அப்படின்னு சொல்லிட்டு போதும் அப்படிங்கிற நாலேஜ் நமக்கு வேணும் அப்படின்னு. கம்பேரிசன் ஹசல் கல்ச்சர்ல மெயின் வெப்பன். சோஷியல் மீடியால மற்றவங்கள பீக் மூமெண்ட்ஸ், நம்ம எவ்ரிடே ஸ்ட்ரகிள்ஸ், இது எல்லாமே. இதனால மைண்ட் கான்ஸ்டன்டா ப்ரெஷர்ல இருக்கும். ஊவே கம்பேரிசன் ரிசால்வ் பண்ணுது, because flow is பர்சனல்னு சொல்றாரு. ஒரு மீன் மரத்துல ஏற முயற்சி பண்ணுனா அது ஃபெயிலியர், ஆனா அது ஸ்விம்மிங்ல மாஸ்டர். Effortless Action கேட்கிற ஒரு ஹானஸ்ட் கொஸ்டின் என்ன தெரியுமா? Are you forcing a life that is not yours அப்படின்னு கேட்குறாங்க. உங்ககிட்ட நீங்களே கேட்டு பாருங்க, பதில் என்ன வருதுன்னு சொல்லுங்க. யோசிக்காம control பண்ணாம நீங்க நீங்களா லைஃப் லைஃபா இருக்கட்டும்.